வணக்கம் அன்பு சொந்தங்களுக்கு Sri Gayathri Service Center. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஸ்டீஜ் தான். இது என்ன ப்ராப்ளம்னா கேட் வோல்ட்டு அதிகமாக வருது, என்ன தான் பண்ணாலும் கொஞ்ச நேரத்தில் ஐஜிபிடி போயிடுது அப்படின்னு சொல்லி கஸ்டமர் கொண்டு வந்து கொடுத்துருக்காரு. ஆல்ரெடி வெளியே கொடுத்துருக்காங்க. வெளியே கொடுத்து போர்டு தான் கம்ப்ளைண்ட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் போர்டு கம்ப்ளைண்ட் அப்படிங்கன்னா எப்படி அப்படின்னா, மைக்ரோ கண்ட்ரோல் ஐசி வந்து நமக்கு வீக்காக, அந்த மெமரி வீக்காக இருந்துச்சுன்னா என்ன தான் நீங்கள் ஐஜிபிடி போட்டாலும் போயிட்டே தான் இருக்கும். ஐஜிபிடி கம்ப்ளைண்ட் ஆகிறதுக்கு இதில் இன்னொரு ரீசன் என்னென்னா, அந்த மூணு டிரான்சிஸ்டருமே வந்து நமக்கு ப்ராப்ளம் இருந்தாலும் ஐஜிபிடி போகிறது வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இவங்க மூணு டிரான்சிஸ்டரும் மாற்றி பார்த்துட்டாங்க. டென் கே ரெசிஸ்டர் ஒன்று வரும், அதையும் மாற்றிருக்காங்க. கெப்பாசிட்டியும் மாற்றி தான் பார்த்துருக்காங்க. எல்லாமே மாற்றி பார்த்துட்டாங்க. ஓரளவு எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டாங்க. ஆனால் ஒரு ரெண்டு ஒரு நிமிஷம் கூட இல்லை, ஐஜிபிடி ஓவர் ஹீட்டு, பயங்கரமாக ஹீட் ஆகி ஐஜிபிடி கம்ப்ளைண்ட் ஆயிடுது. இப்போ நம்ம அதுக்கு மேலே என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஏன்னா இந்த ஐசி கம்ப்ளைண்ட்டு போர்டு தான் மாற்றி ஆகணும் அப்படிங்கிற சூழ்நிலை வரும்போது, பட் இதே போர்டை ரெடி பண்ணலாம். ஹீட் மட்டும் கொஞ்சம் கம்மியாக வரும். நீங்கள் வந்து ஒரு எயிட் ஹண்ட்ரடில் வச்சா என்ன ஹீட் வருமோ அந்த ஹீட் வரும். பட் ஆனால் இந்த போர்டை வேலை செய்ய வைக்கலாம். அதுக்கு என்ன வழி அப்படின்னா, இந்த மாதிரி இடத்துல நீங்கள் வரும்போது இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ப்ரீசெட் போட்டிருப்பான். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, அந்த ப்ரீசெட்டை கழட்டிட்டேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இதில் வந்து ஃபைவ் not one தான் போட்டிருந்தான் ப்ரீசெட் இதில், சரிங்களா? ஃபைவ் not one போட்டிருக்கான். இப்போ நான் இந்த ப்ரீசெட்டை எடுத்துகிட்டு நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இந்த இடத்துல வந்து ஒரு டென் ஓம்ஸ் எஸ்எம்டி ரெசிஸ்டர் போட்டிருக்கேன், சரிங்களா? ஒரு டென் ஓம்ஸ் ரெசிஸ்டர் போட்டு, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எப்பவுமே நீங்கள் செக் பண்ணுங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ப்ரீசெட்லேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே வர இந்த பக்கம் வர ட்ராக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேராக ஐசிக்கு தான் போகும், சரிங்களா? அப்போ கேட் வோல்ட்டுக்கு இங்கேருந்து ஒரு ட்ராக் போகும். இந்த ஐசியிலேருந்து ஒரு ப்ரீசெட் போட்டு இங்கே உங்களுக்கு நேராக இந்த ட்ராக் ட்ரேஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு ஒன் கே ரெசிஸ்டர் போட்டிருப்பான், சரிங்களா? அந்த ரெசிஸ்டர் அடியில் இருக்குது. இப்போ நான் மேலே அடித்து வச்சுருக்கேன். என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவங்க ஆல்ரெடி எல்லாம் கொடுத்து இந்த ட்ராக் எல்லாமே ஷார்ட் பண்ணி வச்சுருக்காங்க. பட் ஐஜிபிடி போகலை. இங்கே ஒரு டென் கே ரெசிஸ்டர் வந்து மேலே இருக்குது, மேலே ஜம்பர் மேலே அடித்து வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் அந்த கேட் வோல்ட்டு கம்மி பண்ணணும், ஒம்பது வோல்ட்டு பத்து வோல்ட்டு வருது அப்படின்னா இந்த இடத்துல ஒன் கே இருக்க வேண்டிய இடத்துல ரெசிஸ்டரை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த ஒன் கேவை கலட்டிடுங்க. கலட்டிட்டு அதுக்கு ஒரு முந்நூற்றி முப்பது ஓம்ஸ் ரெசிஸ்டர், அதாவது orange orange brown, orange orange brown. இந்த ஒரு முந்நூற்றி முப்பது வோல்ட் ரெசிஸ்டர் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் அந்த ஒன் கே இருக்க இருந்த இடத்துல அந்த ரெசிஸ்டர் கலட்டிட்டு இந்த ரெசிஸ்டர் சால்டர் பண்ணுங்கள். சால்டர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இங்கே கேட் வோல்ட்டு பார்த்தீங்கன்னா நாலரை வோல்ட்டுலேருந்து நாலே முக்கால் வோல்ட்லேருந்து உங்களுக்கு வே அதிகமாக வரவே வராது. ஐஜிபிடி ஹீட்டும் ஆகாது, எந்த பிரச்சனையும் இருக்காது. அது பாட்டுக்கு லோ ஹீட்டில் கவடத்துக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். இண்டக்ஷன் பிரச்சனைங்கிறது வராது. சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு கேட் வோல்ட் அதிகமாக போனால் தானே ஐஜிபிடி போகிறதுக்கு காரணம். இப்போ இங்கேருந்தே நம்ம ஒன் கேவை தூக்கிட்டு ஒரு முந்நூற்றி முப்பது ஓம்ஸ் ரெசிஸ்டர் போட்டோம் அப்படின்னா ஆயிரம் கிலோ ஓம்ஸ் இருக்க வேண்டிய இடத்துல நம்ம ஒரு முந்நூற்றி முப்பது கிலோ ஓம்ஸ் போட்டிருக்கோம். இப்போ இந்த ரெசிஸ்டர் போடுறதுனால கேட் வோல்ட்டு கம்மியாக நமக்கு போகும். அப்போ இந்த கேட் வோல்ட்டு கம்மி பண்ணுறதுக்கு இங்கேருந்து நமக்கு வரக்கூடிய ட்ராக் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். கம்மி பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒர்க் ஆகும். அதாவது போர்டே மாற்றாமல் நம்ம இந்த மாதிரி ஒரு மாற்று வழியில் ரெடி பண்ணலாம். சரிங்களா? அதாவது நீங்கள் டிரான்சிஸ்டர் மாற்றி எது எல்லாம் மாற்றி எனக்கு ஐஜிபிடி நிற்கிறதுல போய்கிட்டே இருக்குது சார், நான் டயோடு மாற்றிட்டேன், ஐஜிபிடி மாற்றிட்டேன், இங்கேருந்து ஒன் கே ரெசிஸ்டர் மாற்றிட்டேன், டென் கே மாற்றிட்டேன், ப்ரீசெட் மாற்றிட்டேன், ஆனால் ஐசி ஐஜிபிடி போயிடுது சார். சார் ஒரு ஐஜிபிடி நூற்றி இருபது ரூபா சார், மூணு ஐஜிபிடி வாங்கி போட்டேன் சார், முந்நூற்றி அறுபது ரூபா சார் என் கையிலேருந்து போச்சு சார். கஸ்டமர்கிட்ட நான் அமௌண்ட் வாங்க முடியாது சார், கவலையே வேண்டாம். சரிங்களா? நான் சொல்கிற மாதிரி இந்த ப்ரோக்ராம் ஐஸில் ப்ராப்ளம் இருந்தால் ஐஜிபிடி வாய்ப்புகள் நிறையா இருக்குது போகிறதுக்கு. அப்படிப்பட்ட இடத்துல நீங்கள் வந்து இங்கே போட்டிருக்கிற ஒன் கே ரெசிஸ்டர் தூக்கிட்டு நான் சொன்ன மாதிரி ஒரு முந்நூற்றி முப்பது ஓம்ஸ் ஆரஞ்சு ஆரஞ்சு ப்ரௌன் இந்த ரெசிஸ்டர் சால்டர் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா ப்ரீசெட் போட்டிருக்கிற இடத்துக்கு ட்ராக் வந்து பார்த்திங்கன்னா இந்த வோல்டேஜ் வந்து கிரவுண்ட் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? ஒரு ஒன் கே ரெசிஸ்டர் போட்டு கிரவுண்ட் அடிச்சிருப்பாங்க, இந்த டயோடோட கிரவுண்டில் அடிச்சிருப்பாங்க. அப்போ அடிக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கேட் வோல்ட்டு கம்மியாக தான் போகும். இதனால் ஃப்யூச்சரில் எதாவது கம்ப்ளைண்ட் வரும்னா ஒன்றும் வராது, சூடு மட்டும் தான் கம்மியாக வரும். நார்மலாக இருக்கிற ஹீட்டோட கொஞ்சம் கம்மியாக வரும். என்ன ஒரு ரெண்டாயிரம் வாட்ஸ் உள்ள இண்டக்ஷன் வந்து ஒரு எட்நூறு வாட்ஸுக்கு வரும், அவ்வளோதான். லோ ஹீட் வரும். கஸ்டமர்கிட்ட நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள், சார் போர்டு மாற்றினா ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆகும், இருந்தாலும் சூடு கம்மியாக வரும், ரெடி பண்ணிக்கலாம் சார், ஒரு ஐநூறுரூவா வரும்னா சரிப்பா எனக்கு சூடு கம்மியாக வந்தாலும் பரவாயில்ல, நான் டீ தான் வைக்க போகிறேன், வேறு ஒன்றும் பெருசாக வைக்க போகிறதில்ல அப்படின்னா அந்த மாதிரி கஸ்டமருக்கு நான் சொல்கிற மாதிரி இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வேறு லெவலில் அடுப்பு ரெடி ஆகும், சூப்பராக இருக்கும். சில அடுப்பில் மட்டும்தான் ரொம்ப ஹீட் கம்மியாக இருக்க மாதிரி தெரியும். சில அடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஃபேண்டாஸ்டிக் சூப்பராக இருக்கும், அது பாட்டுக்கு ஓடிட்டுருக்கும், எந்த ஒரு ப்ராப்ளங்கிறது வராது. சரிங்களா? இப்போ பார்த்திங்க அப்படின்னா நான் இந்த போர்டு வந்து வேற ஒரு பாட்டத்தில் வந்து நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணி நம்ம க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா கேட் வோல்ட்டுக்கு வந்து எமிட்டரும் கேட் வோல்ட்டும் தனியாக ஒரு ஒயர் எடுத்துக்கிட்டேன். அந்த ஒயரை என் மீட்டரோட கனெக்ட் பண்ணி நான் வச்சுருக்கேன். இப்போ நம்ம பேக் பண்ணிவிட்டு காயில் வந்து கரெக்டாக ஸ்க்ரூ பண்ணிவிட்டு மேலே கிளாஸ் வச்சுட்டு எப்படி ஹீட் ஆகுது அப்படிங்கிறது பார்த்துடலாம். ஏன் அப்படின்னா உங்களுக்கு டேரெக்டாக நீங்கள் காயிலுக்கு மேலே வைக்கும் போது உங்களுக்கு வந்து ஓவர் ஆம்ஸ் வந்து அதிகமாக எடுக்கும். அதிகமாக எடுக்கிறதுனால உங்களுக்கு ஐஜிபிடி ஹீட் ஆகலாம். சில அடுப்புக்கு நீங்கள் காயிலுக்கு மேலே வச்சு கூட செக் பண்ணலாம், தப்பு இல்லை. ஆனால் எல்லா அடுப்புக்குமே வச்சு செக் பண்ணலான்னா வைக்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஆம்ஸ் டிஃப்ரென்ஸ் வரும். அதனால் ஐஜிபிடி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே தான் உங்களுக்கு இருக்கணும். அப்படிங்கும்போது அந்த டிஸ்டன்ஸ் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருந்தால் ஆம்ஸ் கரெக்டாக எடுக்கும், ஹீட்டும் கரெக்டாக ஆகும். சரிங்களா? ரொம்பவும் காயிலுக்கு பக்கத்தில் இருக்கும்போது ஆம்ஸ் ரேட் ரொம்ப அதிகமாக எடுக்கும். அப்போ எடுக்கும்போது ஐஜிபிடி ரொம்ப ஹீட் ஆகும். அப்போ ஐஜிபிடி ஹீட் ஆகும்போது நம்ம ஐஜிபிடி போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. எப்பவுமே நீங்கள் ஒன்று பண்ணுறீங்கன்னா எங்கிட்ட ஒரு சஜஷன் கேட்டுருங்க, நான் அந்த டவுட்டை கிளியர் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் ஒர்க் பண்ணலாம். சரிங்களா? இப்போ நான் வந்து இதை பக்காவாக க்ளோஸ் பண்ணிக்கிறேன். க்ளோஸ் பண்ணிட்டு மேலே கிளாஸ் போட்டுக்கலாம். ஓகே, இந்த கிளாஸ் போட்டு நான் மேலே பாத்திரம் வச்சுக்கிறேன். வச்சு இப்போ நம்ம ஆன் பண்ணி செக் பண்ணி பார்த்துடலாம். ஆக்சுவலாக வந்து அந்த போர்டு இந்த அடுப்போடுறது கிடையாது. ஜஸ்ட் வந்து நான் வந்து எந்த அளவுக்கு எனக்கு கேட் ஹோல்டு வருது அப்படிங்கிறத பேனல் நான் வெளியே வச்சு நான் செக் பண்ணியிருக்கேன். இந்த ஸ்டவ்வோட மாடல் நம்பர் நான் சொல்லிடுறேன். மாடல் நம்பர் மட்டும் சொன்னால் நமக்கு புரியாது. அந்த போர்டோட பேனல் போர்டு இதுதான். அதுனா பிஐசி டூ ஜீரோ. சரிங்களா? பிஐசி டூ ஜீரோ. ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா எம்டபிள்யூ டூ ஜீரோ டின்னு போட்டிருப்பான். ஆனால் இந்த இண்டக்ஷனோட மாடல் வந்து பார்த்திங்கன்னா பிஐசி டூ ஜீரோ மாடல். அது அவங்க அந்த இண்டக்ஷனோட போர்டு தான். பட் ஏன் இந்த பேனல் நீங்கள் போடலையாண்ணா அப்படின்னு கேட்டால் இந்த பேனல் ஐசியும் கம்ப்ளைண்ட்டு, பேனல் டோட்டலாக டெட்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா வைஃபர் ஐசியை நம்ம புத்திசாலி யாரோ ஒருத்தர் திருப்பி போட்டுட்டாங்க. திருப்பி போட்டதில் நமக்கு இந்த பேனல் ஐசி போச்சு. நமக்கு சர்க்கியூட்லேயும் கூட சின்ன சின்ன ப்ராப்ளம் எல்லாமே எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். அதுக்கு பதிலாக நான் வேறு சூட்டபுளாக ஒன்று போட்டிருக்கேன். அதாவது பிஐசி சிக்ஸ்டீன் பாயிண்ட் ஜீரோ. சரிங்களா? ப்ளஸ் அந்த பேனல் வந்து இதுக்கு மேட்ச் ஆகும். சரிங்களா? அதோட ப்ரோக்ராமிங் பேனல் இது ஒன்று தான். பட் மால் ஃபங்க்ஷன் ஆகும், பட் டிஸ்பிளே எல்லாம் சேமாக ஒர்க் ஆகும். இப்போ நம்ம வந்து இப்போ நான் ஆன் பண்ணி கேட் வோல்ட் எவ்வளோ வருதுங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். இப்போ நமக்கு நல்லாவே ஹீட் ஆகிட்டு இருக்கோம். ஹீட் ஆகும்போது பார்த்திங்கன்னா இப்போ நான் வெறும் கம்மியில் தான் வச்சுருக்கேன். இப்போ நான் ஹை பண்ணிக்கிறேன். இப்போ ஆயிரம், ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி அறநூறு. இப்போ ஆயிரத்தி அறநூறு வச்சாலும் நமக்கு கேட் வோல்ட் பார்த்திங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் டூ இதுக்கு மேலே தாண்டவே தாண்டாது.
ஹீட்டும் நார்மலாக ஆகிட்டே தான் இருக்கும் உங்களுக்கு, சரிங்களா? இப்போ நமக்கு வந்து எட்டு வோல்ட்டு ஏழு வோல்ட்டுக்கு மேலே எடுத்துகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு ஐஜிபிடி ஓவராக ஹீட் ஆகிட்டு இருந்துச்சு. இப்போ நம்ம வந்து ஒன் கே ரெசிஸ்டர் வந்து ரெண்டாக போட்டு பேரல் பண்ணி போட்டிருக்கோம். அப்போ அப்படி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம கேட் வோல்ட் கம்மியாக தான் வரும். நம்ம ஹீட்டும் நார்மலாக ஆகிட்டு இருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லாமல் அடுப்பு பக்கா ஓடிட்டு இருக்கும். இவ்வளோதாங்கிற விஷயமே இவ்வளோ தான். இப்போ மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன ஃபால்ட்டு தான் வரும் இண்டக்ஷனில். கண்டிப்பாக உங்களுக்கு எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் எந்த ஒரு நேரத்துலையும் நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் பண்ணிடுங்க. உங்கள் மெயினாக உள்ளே இருக்கிற மதர் போர்டு, அதாவது எனக்கு நிறைய பேர் வாய்ஸ் மெசேஜ் பண்ணுறீங்க, பண்ணுறது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி மதர் போர்டு ஒரு ஃபோட்டோ எடுங்க. கிளியராக எனக்கு தெளிவாக தெரிகிற மாதிரி ஒரு ஃபோட்டோ, அப்புறம் பேக் சைடில் ஒரு ஃபோட்டோ, அதை அனுப்பிச்சு கொடுத்து என்ன கம்ப்ளைண்ட் எரர் வருது அப்படிங்கிறது எனக்கு சொல்லுங்கள். சொன்னீங்கன்னா அதுக்கு எந்த இடத்துல பார்க்கணும் என்ன பண்ணணுங்கிறது நான் தெளிவாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். சேம் இதே பிஐசி டூ ஜீரோ வந்து இன்னொரு இண்டக்ஷன் போர்டு என்கிட்ட இருக்குது. சேம் அதுவும் கம்ப்ளைண்ட் தான், அது இன்னொரு இதுலேருந்து கலெக்ட் சேம் ரெண்டும் ஒரே போர்டு தான். இதில் வந்து ஐஜிபிடி short, இப்போ நமக்கு வேற ஒரு ஐஜிபிடி போட்டு நம்ம செக் பண்ணி பார்த்து இந்த போர்டு ரெடி பண்ணிடலாம். சேம் இந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரீசெட் போட்டிருக்காங்க, பட் இது ப்ரீசெட் நல்லா தான் இருக்குது. இதில் ஒரு வேறு என்ன கம்ப்ளைண்ட்டுங்க நம்ம பார்த்துடலாம். இதில் வந்து பாயிண்ட் ஜீரோ கெப்பாசிட்டர் வந்து கம்ப்ளைண்ட் ஆகி தான் இருந்துச்சு. இதுக்கு பதிலாக வேறு ஒரு கெப்பாசிட்டர் போட்டு நம்ம ஐஜிபிடி போட்டு ரெடி பண்ணிக்கலாம். அடுத்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற நம்ம நண்பர்கள் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் மட்டும் கொடுங்க. எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இல்லைன்னா என் வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி வியூவர்ஸ்.